எவ்வளவு பெரிய யோகியும் தொடர்ந்து பயிற்சி பண்ணாவிட்டால் அந்த கலையானது மறைந்துவிடும். எப்படி தூதெடுக்காத கேணி, அமுத நீர் ஊற்றை கொடுத்த கேணி கிணறு நீங்கள் தொடர்ந்து பராமரிப்பு செய்யாமல் தூர் எடுக்காமல் நின்றால் தூர்ந்து போவதைப் போல இந்த அற்புத இறைசக்தியான பாடம் கிடைக்கக்கூடிய பாடம் எத்தனையோ ஜென்ம ஜென்மமாக மனிதன் பிறந்து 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 மரணம் அடைகிறான். பிறவா நிலையை கொடுக்கக்கூடிய இந்த கற்பக கனியை மனிதர்கள் பயிற்சியை கைவிட்டால் அது மறைந்துவிடும். அவன் மீண்டும் முதல் நிலை கொண்டு போயிடும் மனம். இதனால்தான் மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் என்றார்கள். மனமது செம்மையானால் கோவிலுக்கு செல்ல வேண்டாம் என்றார்கள். மனமது செம்மையானால் அனைத்துமே செம்மை என்றார்கள். மந்திரம் செம்மையாகும் என்றார் திருமூலர். ஆக இந்த அற்புத இறை சக்தியை உணர வேண்டும் என்றால் மனதை கடக்க வேண்டும். அங்கே ஊனக்கண்ணால் காண முடியாத காட்சிகளை மூன்றாவது கண்ணால் உங்களுடைய ஆழ்நிலை தியானத்துக்கு சென்று அற்புத இறை சக்தியை ஜோதி வடிவிலே தரிசிக்கலாம், தரிசி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையை அறிவது குறித்து கழுவெளி சித்தர் கூறினார். அந்தமில்லாதொரு துன்பம் அது ஆனந்தமாகிய நிரம்பிய புங்கம் என்று கழுவெளி சித்தர் அவர்கள் தனது பாட்டில் கூறுகிறார். அந்தமில்லாத ஒரு தொந்தம் அது ஆனந்தமாகிய நிரம்பிய புங்கம் என்றார். அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை உணர முடியும், அறியக்கூட முடியாது. உங்களுடைய ஐம்புலன்களா ஐம்புலன்களே தேவையில்லை, ஐம்புலன்களே தேவையில்லை. அதனால்தான் இந்த ரகசியங்கள்லாம் ஆறாவது அறிவுக்கு அப்பால் என்று சொல்லுகிறோம். மனதை கடந்த நிலை, உங்களுடைய ஆணவம் அற்ற நிலை, ஆணவம் அழிந்த நிலை, அவை சைபர் நிலை. அதைத்தான் அவங்க பூஜ்ய சிதின்னு சொல்றாங்க. சைவர் சைவர் நிலை, ஆணவம் அற்ற நிலை. ஆணவம் அழியணும், முற்றிலும் அழியணும். ஆணவம் இருக்கிற வரை நீங்கள் எதையும் அறிய முடியாது. அதனால்தான் மலம் நாங்க சித்தர்கள், ஆணவ மலம். மனிதன் அற்புத இறை சக்தியை, கண்ணின்றி காணக்கூடிய சக்தியை உணர வேண்டுமென்றால் ஆணவம் அழிய வேண்டும். இந்த ஆணவம் அழியணும். அந்த ஆணவத்தை அழிக்கக்கூடிய சக்தியை உங்கள் குரு மூலமாக பெற முடியும். குருவினுடைய அனுக்கிரகத்தால், குருவினுடைய விடாத தொடர்பால் அந்த சக்தியை குரு எப்படி ஒரு காந்தம் காந்தத்தை ஒட்டி ஒரு இரும்பு இருந்தால் கூட நாளடைவில் நெருங்க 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 அந்த இரும்பும் காந்தமாகும். நல்ல காந்தமாக இருந்தால் கூட அது பயனற்று போயிடுச்சுன்னா அந்த காந்தம் தன் சக்தியை இழந்துடும். இரும்பு காந்தத்தோட சேர்ந்து கொஞ்சம் பவர் கொஞ்சம் பவர் ஏறி ஏறி கொஞ்சம் பவர் ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தியை பெறுந்தாலும் கொஞ்ச நாள் இடைவெளி விட்டால் அந்த சக்தி அதான் மறைந்து போகும். அதுபோல ஒரு குருவுடன் ஒரு சீடராக பக்குவப்பட்ட சீடனாக இருக்கணும். எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல். சாமிகிட்ட போனால் அஷ்டமா சித்தி கிடங்க, வானத்தில் பறக்கலாம், நீரில் நடக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உண்மையாக தன்னுடைய ஆறு உயிரவே பணைய வைக்கிற அளவுக்கு ஆணவம் முழுமையாக நீக்கி தன்னையே சரணாகதி அடைந்தால் எந்த சீடனும் எந்த குருவிடமும் அடையலாம். இவன் ஆணவம் நீங்கினால் குருவின் அருளாசியால் அவருக்குள்ளே குரு தோன்றுவார் ஒவ்வொரு சீடருக்குள்ளேயும். அதை விடுத்து எங்கெங்கு ஓடினாலும், அதான் ஓடி ஓடினார், எங்கெங்கே ஓடினாலும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான குருக்களை சந்தித்தாலும் எந்த மாற்றமும் நிகழாது. சூரியன் மறைவது மறைந்து இருள் புகுவது போல அறிவு மங்கி மழுங்கிவிடும். ஒரே இடத்துல தோன்றணும், ஒரே குருவிடம் பழகணும், ஒரே குருவுடன் தொடர்போடு இருந்தால்தான் அந்த அமிர்த ஊற்று உங்களுக்குள் சுரக்கும். அதை அறிவியல் பூர்வமாக விளக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஏழு சுரப்பிகள் உண்டு. ஆறு சுரப்பிகள் ப சாதாரணமாக சுரக்கும். ஆனால் ஏழாவது சுரப்பான பீனியல் கிளாண்ட், அந்த மெலட்டோனின், அந்த சுரக்க வேண்டும் என்றால் நீங்கள் சமாதி நிலை அடையணும். மனமற்ற நிலையில தான் அந்த பீனியல் கிளாண்டு வேலை செய்யும். பீனியல் கிளாண்டு வேலை செய்ய அதைத்தான் சித்தர்கள் அமிர்தம் என்று கூறுகின்றார்கள். இந்த அமிர்தம் சுரக்கணும். உள்ளார்ந்த அந்த தெய்வ சக்தி கிட்ட நெருங்கி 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 பழகணும். குருவின் முன்னிலையில் தான் நிகழணும். ஏன்னா பலருக்கும் அந்த மூளையை தாங்கும் சக்தி இல்லாதனால மூளையில் அந்த அறைகள் குறிப்பிட்ட அறைகள் திறக்காதனால, குறிப்பிட்ட அளவு திற அறைகள் திறக்காதனால மூளையில் கலக்கம் ஏற்பட்டு பித்த நிலைக்கு செல்லக்கூடிய ஆபத்து உண்டு.
இந்த கலையிலே. அதனால தான் ஒரு குரு மூலமாக மெல்ல மெல்ல பட்டம் பறவை பறக்க விடுறா போல வானத்தில் பட்டமும் நூலும் எப்படி இணை பிரியாமல் இருந்தால்தான் பட்டம் பறக்குமோ, அதுபோல குருவின் தொடர்பான நூல் உங்களுடன் இருக்கணும். எட்டா புறவியடி ஏழு இரண்டு வாசலடி பட்டய காதல் இவர் பட்டணமும் தான் இரண்டு விட்டாலும் பாரமுடி வீதியில் தான் மறிந்து என்று சித்தர் அழுகினி அழுது அழுது கூறுகிறார். எட்டா புறவி, ஏன்னா உடம்ப உடம்புலேருந்து உயிர் காற்று பறந்து சென்று விட்டால் மீண்டும் உள்ளே புக வைக்க முடியாது. அந்த உயிர் காற்றை தான் வாசியத்தான் அவர் எட்டா புறவிங்கிறார். அந்த எட்டா புறவியான உயிர் காற்றை உங்களுடைய உடம்போடு இணைத்து அந்த உயிர்காற்றின் மூலமாக பிராணன் மூலமாக அற்புத இறை சக்தியை உங்கள் உடலுக்குள் உள்ளார்ந்த தெய்வத்தன்மையை நெருங்கி கண்ணின்றி காணக்கூடிய ஜோதியை அறிய வேண்டும் என்றால் அதற்கு குருவின் தொடர்பும் குருவின் அருளாசியும் மிக மிக இன்றியமையாததாகும். வணக்கம்.